Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்று நடந்த சந்திர கிரகணத்துடைய லைவ் வீடியோவை தான் நாம் இப்போ வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோவை வந்து அனைவரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணமானது இன்று நடந்ததுங்க. இந்த ஆண்டுடைய இந்த சந்திர கிரகணம் ரொம்ப ஸ்பெஷலாக நடந்ததுங்க. 100 ஆண்டுகளுக்கு பிறகு பங்குனி உத்திரம், பங்குனி பௌர்ணமி, ஹோலி பண்டிகை அன்னைக்கு இந்த கிரகணமானது நடந்ததுங்க. ஸோ இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக காலையில் 10 மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆச்சு. ஸ்டார்ட் ஆன கிரகணம் 3:30 மணி வரைக்குமே கிரகணம் நடந்தது. கிட்டத்தட்ட 4 மணி நேரத்துக்கு மேலாக கிரகணமானது நடந்ததுங்க. இந்த கிரகணத்தினால பலவிதமான கிரகண தோஷங்களானது ராசிகளுக்கு ஏற்பட்டிருக்கு. அது என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறது நான் வீடியோ போட்டிருக்கேன் அந்த ராசிகளுக்கு. அதெல்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்தியாவில் கிரகணம் நடந்தது தெரியாது என்று நாம் சொல்லியிருந்தோம். தெரியாது என்று நம்ம சொன்னாலும் கிரகணம் நடக்கும்போது வானத்தில் என்ன அதிசயம் நடந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்தியாவில் எடுக்கப்பட்ட இந்த லைவ் வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். கிரகணத்தை பற்றி முழு தாள்களையும் தெரிஞ்சுக்குங்க. ஆரம்ப காலகட்டத்திலலாம் கிரகணம் நடக்கும்போதெல்லாம் வெளியே வரக்கூடாது அப்படிலாம் வந்து நிறைய கண்டிஷன் இருக்குது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கண்டிஷன் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருச்சு. ஏன்னா இப்போல்லாம் கிரகணம் நடக்கிறது நம்ம இந்தியாவில் தெரிஞ்சால் மட்டும்தான் வந்து வரக்கூடாது, இந்தியாவில் தெரியலனா வரலாம் அப்படிலாம் வந்து சொல்கிறாங்க. ஆனால் அது ஒரு பக்கம் நாம் வந்து விவாதிக்கக்கூடிய விஷயத்தை வந்து இப்போ நாம் இதில் பேச வேண்டாம், அது ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்கட்டும். இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து அந்த கிரகணத்தை வந்து பார்க்கலாம். சூரியன், பூமி, சந்திரன் இவங்க எல்லாம் ஒரே நேர்கோட்டில் வரும்போது தான் கிரகணமானது ஏற்பட்டது. அந்த கிரகணத்தின் போது நம்ம வானத்தை பார்க்கும்போது சூரியன் வந்து நேரடியாக இருக்கிறது தெரியும். அந்த சூரியன் இருக்கக்கூடிய அதே இதில் தான் சந்திரன், பூமி இவங்க எல்லாமே இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் வீடியோ பாருங்கள், அதை பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியில் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தன்னுடைய இயல்பான நிறத்தை விட கொஞ்சம் நிறம் வந்து மாறி இருப்பார். கரெக்டாக சூரியன் வந்து எப்பயுமே வந்து சுட்டெரிக்கிற மாதிரி வெள்ளை நிறத்தில் இருப்பார். இன்றைக்கி நீங்கள் கிரகணம் நடக்கும்போது இந்த வீடியோவில் பார்க்கும்போது தெரியும், சூரியன் லைட்டாக நிறம் மாறி இருப்பார். இந்த நிறம் மாறினதுக்கு காரணமே பூமி சந்திரன் ஒரே நேர்கோட்டில் இருக்கும்போது ஏற்படக்கூடிய மாற்றம்தான். ஸோ இந்த மாற்றத்தை நீங்கள் பார்க்கும்போதே தெரியலாம், என்னதான் கிரகணம் வந்து இந்தியாவில் தெரியாமல் இருந்தாலும் இதனால் வெளிவரக்கூடிய கதிர்வீச்சு தாக்கம் உடல் ரீதியாக பயங்கர ஆபத்தை ஏற்படுத்தும்னு. ஏன்னா நார்மலாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் வந்து இல்லாமல் இன்று சற்று வித்தியாசமாகவே இருக்குது. அப்போ இது ஆபத்தான ஒரு நாளாகவே சொல்லலாம். ஸோ இப்போ நாம் இந்த வீடியோ பார்க்கும்போது கிரகணம் நடந்ததை நாம் பார்த்தது நமக்கு தெளிவாக புரிய வருது, என்ன நடந்தது அப்படின்ட்டு. நிறைய பேருக்கு கிரகணத்தை பற்றி விழிப்புணர்வு இல்லாமையே இருக்குது. ஒரு சிலர்லாம் கிரகணம் நடக்கிறது ஒரு சாதாரண நிகழ்வு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஆனால் உண்மையாலுமே இது ஒரு சாதாரண நிகழ்வு கிடையாது. இது ரொம்பவே எச்சரிக்கையான ஒரு நிகழ்வாக கருதப்படுது. ஒவ்வொரு ஆண்டுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 4 கிரகணங்கள் வந்து நடக்கும். 2 சந்திர கிரகணம், 2 சூரிய கிரகணம்னு ஒரு ஆண்டுக்கு 4 கிரகணங்கள் நடக்கும். அந்த நாள் அன்னைக்கு நாம் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கிறது அவசியம். அதே இப்போ நடந்த இந்த கிரகணத்தை வெளிநாட்டு சைடெலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பார்க்க முடியும். ஏன்னா அங்கே இரவு பொழுதாக இருக்கும். அங்கே சந்திரனை தான் ஃபஸ்ட்டு பார்க்க முடியும். ஸோ அங்கே சந்திரனையும் இங்கே சூரியனையும் பார்க்குற மாதிரி காட்சியானது அமைஞ்சிருக்கு. இப்போ நாம் இங்கேருந்து பார்க்குறது மீன ராசியில் பார்க்குற மாதிரி இருக்கும். அதே நம்ம வெளிநாட்டிலேருந்து பார்க்கும்போது கன்னி ராசியில் பார்க்குற மாதிரி இருக்கும். இப்படி இடத்துக்கு இடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கிரகணம் வந்து மாறுமோ தவிர கிரகணம் நடக்கிறது நடக்காமல் இருக்காது. அதாவது கிரகணம் நடக்கிறது தோஷம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால் கிரகணத்துடைய விளைவுகள் பற்றி கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நடந்துக்கிறது புத்திசாலித்தனம். அதே போல் ஒரு புராண கதை கூட இருக்குது. இந்த கிரகணம் நடக்கிறது வந்து பாம்பு வந்து விழுங்குது அப்படின்ட்டு, அதாவது ராகு கேது வந்து இந்த கிரகணங்களில் வந்து தூண்டுது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அப்படி சொல்லப்படக்கூடிய அந்த புராண கதையை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அந்த புராண கதையை வந்து இப்போ தெரிஞ்சுக்குங்க. அதாவது சூரியன் சந்திரன் கிரகணம் ஏற்படக்கூடிய நாட்களில் கருநிழல் படரு என்று சொல்லப்படும். இது சூரியனையும் சந்திரனையும் ராகு கேது எனப்படக்கூடிய பாம்பு கிரகங்கள் விழுங்கு என்று இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கதைகள் வந்து நிறைய உலா வந்துட்டுருக்கு. ஆனால் கிரகணங்கள் பற்றி வானில் தோன்றக்கூடிய இந்த விஷயத்தை கண்டிப்பாக தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. இது ஒரு அற்புத நிகழ்வு என்று அறிவியாளர்கள் நிரூபித்திருக்கிறாங்க. சந்திர கிரகணக்கூடிய நிகழக்கூடிய நாளில் ராகு கேது பற்றிய புராண கதையை இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதாவது அந்த வீடியோ பார்த்ததோடு இந்த கதையை வந்து தெரிஞ்சுக்கலாம். மனித தலையும் பாம்பு உடலும் கொண்டவர் ராகு எனவும், பாம்பு தலையும் மனித உடலும் கொண்டவர் கேது எனவும் அழைக்கப்படுறாங்க. இருவருக்குமே ஆனால் உயிர் ஒன்றுதான். இருவருமே நேர் எதிர் திசையில் நட்சத்திர மண்டலத்தில் சஞ்சாரம் செய்வாங்க. இவர்களுக்கு ஏன் இப்படி ஆயிற்று என்பது பற்றிய புராண கதை தான் இந்த கிரகணத்தோடு தொடர்பு படுத்தப்படுது. சூரியன் சந்திரனை பழிவாங்கதான் ராகுவும் கேதுவும் பிரம்மனை நினைத்து பல காலம் தவம் இருந்து வரம் பெற்றிருக்கிறாங்க. இவ்வரத்தின்படி ஒரு ஆண்டில் 4 முறை சூரிய சந்திரர்கள் பார்வை பூமியில் விழாது தடுக்கும் வரத்தை கொடுத்தார் எனவும், அதுவே இது கிரகணம் நடைபெறுவதாக புராண கதைகளில் நிறைய விஷயங்கள் சுவாரஸ்யமாக கூறப்படுது. அதாவது ஒரு முறை அமிர்தம் பருகினால் அதிக பலம், மரணமில்லா பெருவாழ்வு வாழலா என்பதை உணர்ந்த தேவர்கள் பாற்கடலை கடந்தனர். மலையை மத்தாகி வாசுகி பாம்பையை கயிறாகி தேவர்களும் அசுரர்களும் இணைந்து பாற்கடலை கடந்தபோது அமிர்தமானது வெளிப்பட்டது. அதனை தேவர்களும் அசுரர்களும் சரிபாதியாக பங்கிட்டுக் கொள்வது என்பது ஒப்பந்தம். அசுரர்கள் அமிர்தத்தை பருகினால் அவர்களை சமாளிப்பது கஷ்டம் என்பதை உணர்ந்த தேவர்கள் விஷ்ணுவிடம் முறையிட்டனர். அசுரர்களுக்கு அமிர்தம் கிடைப்பதை தடுக்க நினைத்த மகாவிஷ்ணு மோகினி வடிவம் எடுத்து வந்தார். அமிர்த கலசம் தன்வந்திரியின் கையில் இருந்தது. அதனை மோகினி வாங்கி கொண்டாள். அவளது அழகில் மயங்கிய அசுரர்கள் மோகினியே அனைவருக்கும் பரிமாறட்டும் என கூறிவிட்டனர். தேவர்களும் அதற்கு ஒப்புக்கொண்டனர். யாருக்கு முதல்ல அமிர்தத்தை தருவது என்ற பிரச்சனை எழுந்தது. மேலே தெளிவாக உள்ள நீரை தேவர்களும் அடியில் கலங்கியிருக்கக்கூடிய திரவத்தை அசுரர்களும் கொடுப்பது என்று முடிவாயிற்று. முதல்ல தேவர்களுக்கு அமிர்தம் வழங்கப்பட்டது. அப்ப கஷ்யப மகரிஷியின் மகனான ஸ்வர்ணபானுவிற்கு மோகினியின் வருகையோ அமிர்தம் பரிமாறுவதில் ஏதோ சதி உள்ளது எனவும் சந்தேகப்பட்டான். எங்கே அமிர்தம் கிடைக்காமல் போய்விடுமோ என அஞ்சி மாறு வேடத்தில் தேவர்கள் வரிசையில் அமர்ந்தான். இதனை சூரியனோ சந்திரனோ பார்த்து விட்டனர். இதற்குள் மோகினி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்வர்ணபானுவுக்கு அமிர்தம் அளித்து விட்டார். அவனும் அவசர அவசரமாக பருகிவிட்டான். ஸ்வர்ணபானு மாறுவேடத்தில் வந்தது மகாவிஷ்ணுவுக்கு தெரியாதா என்ன? தெரிந்தேதான் அமிர்தம் கொடுத்தார். அதுவும் ஒரு காரணத்தோடு தான். சூரியனும் சந்திரனும் உடனே மோகினியிடம் சென்று அசுரன் ஒருவன் மாறுவேடத்தில் அமிர்தம் பருகிவிட்டதாக கூறவே மகாவிஷ்ணு கோபத்தோடு தன் கையில் இருந்த அகப்பையால் ஸ்வர்ணபானுவின் தலையை ஓங்கி தட்டினார். தலைவேறு முண்டமேறு என இரு கூறுகளாயிற்று. அமிர்தம் உண்ட காரணத்தால் உயிர் போகவில்லை. ஒப்பந்தத்தை மீறியதால் அசுரர்களுக்கு அமிர்தம் வழங்க முடியாது என மோகினி கூறிவிட்டாள். அமிர்த கலசத்தை பறிக்க அசுரர்கள் முயல மோகினி வேக வேகமாக அனைத்தையும் தேவர்களுக்கு அளித்து விட்டார். ஏமாற்றமடைந்த அசுரர்கள் சொர்ணபானுவால் தான் தங்களுக்கு அமிர்தம் கிடைக்கவில்லை என வருந்தி சொர்ணபானுவை தங்கள் குலத்திலிருந்து விலக்கி வைத்து விட்டனர். ஸோ இதெல்லாம் நடந்தது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புராண ரீதியாகவே சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நடந்ததுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராகு கேதுவுடைய உருவமானது திரும்ப வந்தது. அந்த உருவம் பெற்றதுக்கு பின்னாடி நம்மளை மாட்டி விட்டது சூரியன் சந்திரன் தான் என அவங்க எண்ணி அவங்கள பழிவாங்கிறதுக்கு பிரம்மனிடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க தவமிருந்து பெற்ற வரம் தான் இந்த வரம். ஸோ இந்த வரத்தினால தான் கிரகணமானது ஏற்படுவதாக ஒரு புராண கதை வந்து உலா வருது. ஸோ அது உண்மையோ பொய்யோ அப்படிங்கிறது அது நம்ம ஆராய்ச்சி பண்ண முடியாது. ஆனால் கிரகணம் நடக்கும்போது ராகு கேதுவும் சம்மந்தப்பட்டு இருப்பாங்க. ஸோ ராகு கேதுவோடு தான் இந்த ரெண்டு கிரகணமும் ஒவ்வொரு டைமுமே நடக்கும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் 100 ஆண்டுகளுக்கு பிறகு நடந்த அந்த சந்திர கிரகணத்தை அனைவரும் பார்க்கணுங்கிறதுனால இன்றைக்கி நடந்த அந்த வீடியோவை வந்து லைவாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். அதை பார்க்கும்போது வானத்தில் நடந்த அந்த அதிசயத்தை பார்த்துருப்பீங்க. இந்த அதிசயத்தை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்க்கணுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இன்றைய நாள் நடந்த கிரகணத்தை வந்து வானத்தில் நடந்ததை பார்க்கட்டும். அது மட்டும் இல்லாமல் கிரகணத்தை பற்றி வரக்கூடிய இந்த கதையை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ கண்டிப்பாக வந்து பார்க்கும்போது அனைவருக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இந்த இன்ட்ரெஸ்ட் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்னது போல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அதிசயமான நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் போடப்படும். அப்படி போடக்கூடிய அதிசயமான வீடியோக்களை எல்லாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். நம்ம சேனலில் நிறைய அதிசயம், ஆன்மீகம், ஜோதிடம் இந்த மாதிரி முக்கியமான நிறைய வீடியோக்கள் போடப்படும். எல்லா வீடியோக்களையும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.